ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிற்கான மக்கள் பங்கேற்புடன் கூடிய வரவு செலவு திட்டம் இன்றைய தினம் அஹ், எங்களுடைய சபையினுடைய அனைத்து உறுப்பினர்களுடைய ஏகமனதான ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. உண்மையில் எங்களுடைய பிரதேச சபை அமைக்கப்பட்டு அஹ், வரலாற்றில் முதன்முறையாக அனைத்து உறுப்பினர்களும் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு வரவேற்கக்கூடிய விடயம். நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த ஒரு மாற்றம் எங்களுடைய சபையிலும் ஒரு மாற்றமாக திகழ்ந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் எதிர்வருங்காலத்தில் எங்களுடைய பிரதேச சபையினுடைய அனைத்து வேலை திட்டங்களும் மிகவும் விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் மேற்கொள்ளப்படும். அதே நேரம் இன்றைய தினம் சபையிலே மிக முக்கியமான தீர்மானங்கள் எங்களுடைய உறுப்பினர்களால் எடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக எதிர்வருகின்ற இருபத்தேழாம் தேதி நவம்பர் மாவீரர் நாளை முன்னிட்டு எங்களுடைய சபையினுடைய எல்லைக்குள் இருக்கின்ற அனைத்து அஹ், மதுபான நிலையங்களையும் பூட்டுவதற்கான ஒரு தீர்மானத்தை எங்களுடைய சபை ஏகமனதாக எடுத்திருக்கின்றது. உண்மையில் ஒரு வரவேற்கக்கூடிய விடயம். எங்களுடைய அஹ், இனத்தினுடைய விடிவுக்காக போராடி தங்கள் இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய மாவீரச் செல்வங்களை நினைவு கூறுவதற்காக அன்றைய தினத்தை ஒரு புனிதமான நாளாக நினைவு கூறுவதற்கு எங்களுடைய சபை முடிவெடுத்திருக்கின்றது. இந்த விடயங்களை நாங்கள் சபையினுடைய எல்லைக்குட்பட்ட வர்த்தகர்களுக்கு தெரியப்படுத்தி அஹ், அன்றைய தினம் அனைத்து மதுபான நிலையங்களையும் மூடுவதற்கு நடவடிக்கை எடுப்போம். அத்துடன் எதிர்வருகின்ற இருபத்தேழாம் திகதி இடம்பெற இருக்கின்ற மாவீரர் தின நிகழ்வுகளில் தமிழ் தேசமெங்கும் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய கனவுகளை சுமந்து, ஆஹ், மாவீரர்களுடைய நினைவுகளை சுமந்து அணிதிரண்டு எங்களுடைய மாவீரர் செல்வங்களுடைய தியாகங்களை மென்மேலும் ஆஹ், உறுதிப்படுத்துவதற்காக ஒன்று கூட வேண்டும் என்கின்ற அழைப்பையும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையினுடைய தவிசாளராக நான் விடுத்துக் கொள்கின்றேன்.